அமெரிக்காவில் நவம்பர் மாதம் ஜனாதிபதி தேர்தல் நடக்குது. அந்த ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெறப்போவது டொனால்ட் ட்ரம்ப் அப்படின்னு சொல்லி இன்னைக்கே உறுதி செய்யப்பட்டிருக்குங்க. என்னப்பா இது, எல் தேர்தலுக்கு நாலு மாதம் இருக்குது, நாலு மாதம் இருக்கும்போதே இங்கே டொனால்ட் ட்ரம்ப் தான் வந்து வெற்றி அடைஞ்சிட்டார் அப்படின்னு சொல்லலாம் அப்படின்னு பார்த்தா, இன்னைக்கு அவர் மீது நடத்தப்பட்ட துப்பாக்கி சூடுதாங்க. இந்த துப்பாக்கி சூடு தான் அப்புறம் மறுபடியும் வந்து அமெரிக்காவுடைய அதிபராக வந்து கொண்டு வந்து நிறுத்த போதுன்னு சொல்லலாம். இது வரைக்கும் அமெரிக்கா வரலாற்றில் பல அதிபர்கள் வந்து துப்பாக்கியால் வீழ்த்தப்பட்டிருக்காங்க. அந்த வீழ்த்தப்பட்டதில் முதல் முறையாக வந்து துப்பாக்கியால் ஒரு உயிர் பிழைத்தவர் அப்படின்னு சொல்லலாம், அவர் தான் டொனால்ட் ட்ரம்ப். அதனால் இந்த முறை வந்து அனுதாபங்கள் அடிப்படையில் டொனால்ட் ட்ரம்ப் வந்து மறுபடியும் அதிபராக வாய்ப்புகள் இருக்குது. டொனால்ட் ட்ரம்ப் வந்து இந்த துப்பாக்கி சூடை வந்து அவர் செய்த நாடகம் அப்படின்னு சொல்லி ஜோ பைடன் சேர்ந்த குடியரசு கட்சியை சேர்ந்தவங்க சொல்கிறாங்க. இந்த பக்கம் இல்லைப்பா, அது வந்து உண்மையிலே வந்து நடந்த சம்பவம். ஏன்னா குறி வச்சது தலையில், ஆனால் மிஸ் ஆயிடுச்சு, அதனால தான் காது வழியில் போயிடுச்சு அப்படின்னு சொல்லி டொனால்ட் ட்ரம்புடைய ஆதரவாளர்கள் சொல்கிறாங்க. என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நம்ம தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்க முடியும். அதே மாதிரி கீழே லைக் பட்டன் இருக்கு, லைக் பண்ணுங்க. உங்கள் நண்பர்களுக்கு தான் அவங்க ஷேர் பண்ணிடுங்க. கீழே கமெண்ட் பாக்ஸ் இருக்கு, மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. டொனால்ட் ட்ரம்ப் அடுத்த அதிபரா அப்படிங்கிற விஷயத்தை வந்து பார்ப்போம். தேர்தல் அப்படின்னாலே எல்லா நாட்டிலையும் வந்து தேர்தல் வந்து விறுவிறுப்பாக இருக்கும். அதே மாதிரி தான் இந்தியாவை விட அமெரிக்காவில் இன்னும் விறுவிறுப்பு அப்படின்னு சொல்லலாம். இந்தியாவில் தேர்தல் அப்படின்னாலே நம்மளுக்கே தெரியும், ஒரு மாதத்துக்குள்ளே தேர்தலை முடிச்சிருவாங்க. ஆனால் அமெரிக்காவில் நான்கு மாதங்கள் இருக்குது. நவம்பர் மாதம் நடக்கிற தேர்தலுக்கு இப்பயே வந்து பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ வந்து டொனால்ட் ட்ரம்ப் வந்து பிரச்சாரத்தில் இருக்கும்போது அவரை வந்து ஒரு இருபது வயசு மதிக்கத்தக்க ஒரு தாமஸ் மேத்யூ அப்படிங்கிற ஒரு பையன் வந்து சூட் பண்ணுறாரு. சூட் பண்ணும்போது என்ன ஆகுதுனாக்க, அந்த சூட் துப்பாக்கியுடைய குண்டு வந்து காது வழியில போயிடுது. ஆனால் குறி வைத்தது நெத்திக்கு, நெற்றி பொட்டில் வச்சிருக்காரு. ஆனால் வந்து குறி தவறி காது வழியாக போயிடுச்சு. அதனால அந்த இடத்துல வந்து அதிர்ஷ்டவசமாக வந்து டொனால்ட் ட்ரம்ப் வந்து உயிர் பிழைக்கிறார். இது வந்து உலகத்துவே திரும்பி பார்க்க வச்சுச்சு. என்னடா இது, அவங்க ஒரு வல்லரசு நாடு, அந்த அளவுக்கு பாதுகாப்பு இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் வந்து டொனால்ட் ட்ரம்புக்கு இந்த ஒரு நிலைமையா அப்படின்றாங்க. ஏன்னா இவருடைய பாதுகாப்புக்கு இருந்தது வந்து சீக்ரெட் சர்வீஸ் அப்படின்னு ஒரு காவல் படை இருக்குங்க. இவங்க என்னன்னாக்க முன்னாடி அதிபராக இருக்காங்கன்னு வச்சுங்க, அந்த அதிபர் வந்து அதிபர் பதவி போனாலும் சரி, இந்த சீக்ரெட் சர்வீஸ் அப்படிங்கிறவங்க வந்து அவங்களை வந்து பாதுகாப்பு கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுடைய பாதுகாப்போட வந்து அங்கே நிறுத்தப்பட்டிருக்கும் போது அந்த வாலிபர் தாமஸ் மேத்யூ அப்படிங்கிற பையன் வந்து ஷூட் பண்றாரு.
இந்த ஷூட்டிங் எதுக்கு நடந்துச்சு அப்படிங்கிற விஷயமே தெரியல. ஏன்னா ஷூட் பண்ண அடுத்த செகண்டு கீழே இருந்த அந்த காவல் படை வந்து அந்த ஷூட்டிங் பண்ண அந்த தாமஸ் மேத்யூவை வந்து ஷூட் பண்ணிட்டாங்க. அந்த பையன் அந்த இடத்துல காலி. அதனால இது ஏன் நடந்துச்சு, எதுக்காக வந்து டொனால்ட் ட்ரம்ப் வந்து ஷூட் பண்ணாங்க அப்படிங்கிற ஒரு விசாரணையே கிடையாது. விசாரணையே இல்லாம இது வந்து முடிச்சு. அப்ப என்ன சொல்றாங்கன்னா, யார் ஜோ பைடனுடைய ஆதரவாளர்கள், இது வந்து டொனால்ட் ட்ரம்ப் நடத்திய நாடகம். ஏன்னா ஏற்கனவே வந்து அவர் அதிபராக இருந்திருக்காரு, மறுபடியும் அதிபராகணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துல அவர் அந்த காவலர்களை வைத்துக்கொண்டு அந்த இடத்துல அந்த துப்பாக்கி சூடு நம் சம்பவத்தை நடத்தியிருக்காரு. மக்கள் மத்தியில வந்து அனுதாபத்தை பெற வேண்டும் அப்படின்ட்டு. ஏன்னா அவ்வளோ மக்கள் கூடியிருக்காங்க, அவ்வளோ பேர் இருக்காங்க, அவ்வளோ காவல் படையும் இருக்கு. அந்த சமயத்தில் வந்து மேற்பதியில் எல்லோரும் பார்க்குற மாதிரி கேமராலே தெரியுது அந்த பையன் வந்து துப்பாக்கியை வச்சு ஷூட் பண்ணுறது. அப்போ போன உடனே துப்பாக்கி எடுத்து ஷூட் பண்ண முடியாது. அந்த இடத்துல துப்பாக்கி எடுத்து குறிப்பார்த்து கரெக்டாக பாயிண்ட் பார்த்து அடிக்கணும். அவ்வளவு இடத்துல இருக்கும்போது எப்படி தெரியாமல் போச்சு காவல் படைக்கு அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தை எழுப்புறாங்க. சந்தேகத்தை படி பார்த்தா அவங்க வந்து போட்ட பிளான், டொனால்ட் ட்ரம்ப் வந்து மறுபடியும் அதிபராகணுன்றதுக்காக அவங்க ஒரு சீக்ரெட் பிளான் போட்டு செஞ்சிருக்காங்க. அதுக்கு அந்த பையனை பலிகடா ஆக்கிட்டாங்க. ஏன்னா அவனுக்கு ஒரு அமௌண்ட் பேசியோ இல்லை ஏதோ ஒரு வகையில் வந்து நீ துப்பாக்கி சூடு நடத்து நடத்திட்டு போயிரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கலாம். கடைசி வந்து அந்த பையனை பிடிச்சா உண்மை தெரிஞ்சிரும் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால அந்த பையனை அந்த இடத்துல ஷூட் பண்ணிட்டாங்க. இது ஒரு பெரிய நாடகம் அப்படின்னு குடியரசு கட்சியை சேர்ந்தவங்க, அதாவது ஜோ பைடனுடைய ஆதரவாளர்கள் ஒரு பக்கம் சொல்லியிருக்காங்க. இன்னொரு பக்கம் இந்த டொனால்ட் ட்ரம்ப் ஆளுகள் என்ன சொல்றாங்கன்னா, இல்லைங்க இது வந்து உண்மையிலே நடந்த ஷூட்டிங். ஏன்னா அந்த பையன் குறி வச்சது அப்படின்னு பார்த்தா அவருடைய தலைக்கு தான் குறி வச்சது. ஏன்னா அவர் பண்ண நாடகம்னு வச்சுங்க, உடம்புல எங்கேயோ போற மாதிரி பண்ணியிருக்கலாம். உடம்புல போற மாதிரி இல்லாம கரெக்டா காது வழியா போ போகுதுனாக்க அவர் நெ தலைக்கு குறி வச்சது, அது கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு. அந்த பையனுக்கு பயிற்சி இல்லாத பையன்றதுனால அவசரத்தில் ஷூட் பண்ணும்போது காது வழியாக போயிடுச்சு. இது ஒரு அதிர்ஷ்டம். டொனால்ட் ட்ரம்ப்புடைய இந்த சம்பவம் வந்து நிஜ சம்பவம். ஏன்னா அமெரிக்காவில் பல முன்னாள் அதிபர்கள்லாம் நிறையா இந்த துப்பாக்கியினால தான் வீழ்த்தப்பட்டிருக்காங்க. அந்த மாதிரி தான் இந்த முறையும் டொனால்ட் ட்ரம்பை வந்து துப்பாக்கியால் சுட முயற்சி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தைய டொனால்ட் ட்ரம்ப்புடைய ஆள்கள் வைக்கிறாங்க. ரெண்டு பக்கமும் ரெண்டு பக்கமும் ஒரு ஒரு கருத்துக்கள் நடந்தாலும் இங்கே நடந்த சம்பவம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து அவ்வளோ ஒரு உயரத்துல இருந்து துப்பாக்கி எடுத்து சுடும்போது யாருக்கும் தெரியாதா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்குங்க. குறி வைக்கணும், குறி வச்சு ஷூட் பண்ணணும். ஷூட் பண்ணும்போது அந்த அந்த காட்சியை பார்த்தாலே நம்மளுக்கு தெரியும், யாராக இருந்தாலும் மேலே யார் இருக்குது, மேலே யாரோ உட்காந்து ஷூட் பண்ணுறாங்க அப்படின்ட்டு பார்ப்பாங்க.
முன்னாள் அதிபர் இந்த இப்போ வந்து கட்சியோட வேட்பாளர் இருக்காரு. டொனால்ட் ட்ரம்ப் வந்து எழுபத்தி ஒம்பது வயசு ஆனாலும் இன்னைக்கு வந்து ஒரு ஒரு வேகத்தோட வந்து அதிபர் தேர்தலில் நிற்கிறாருன்னா அவருக்கான பாதுகாப்பு பலமாக இருக்கும். அப்போ அந்த இடத்துல பாதுகாப்பு சரியா இல்லையா? ஒரு பையன் வந்து சூட் பண்ணுற அளவுக்கு பாதுகாப்பு சரியில்லையா? இல்லை பாதுகாப்பு சரியாக இருந்தால் அந்த பையனை பார்த்துட்டு பேசாமல் இருந்தாங்களா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை அந்த பையன் சூட் பண்ணும்போது காவலர்கள் பார்த்துட்டாங்க, காவலர்கள் பார்த்தாலும் அந்த பையன் சூட் பண்ணணும்னா சூட் பண்ணிட்டாங்க அப்படின்னு. அது எப்படி சூட் பண்ணுறதுக்கு முதல் சூட் பண்ணலாம்? அதுக்கு வந்து அந்த பையன் சூட் பண்ணுறதுக்கு முன்னாடியே சூட் பண்ணியிருக்கணும். ஆனால் இவங்க அதை அந்த பையன் வந்து டொனால்ட் ட்ரம்ப்பை சூட் பண்ணதுக்கு அடுத்த செகண்ட் சூட் பண்ணாங்களாம். அப்போ அவன் உண்மையை சொல்லிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு காரணம் இருக்கலாம். அப்போ இது ஒரு திட்டமிட்ட நாடகம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. இந்த நிகழ்ச்சி நடந்த உடனே ஜோ பைடன் என்ன பண்ணிட்டாருன்னா, அந்த கட்சியை சேர்ந்த எல்லாத்தையும் சொல்லிட்டாரு, நீங்கள் வந்து டொனால்ட் ட்ரம்ப்பை வந்து டார்கெட் பண்ண வேணாம், அவரை பற்றி விமர்சனம் பண்ண வேணாம், ஒவ்வொரு மேடையில் வந்து டொனால்ட் ட்ரம்ப்பை பற்றி விமர்சனம் பண்ணி நீங்கள் பேச வேணாம் அப்படிங்கிற ஒரு ஆர்டரை போட்டார். ஏன்னா இப்போ டொனால்ட் ட்ரம்புக்கு ஆதரவு பெருகிருச்சு அப்படின்னு சொல்லலாம். முன்னாடி இருந்த ஆதரவை விட இது அனுதாபத்தின் அடிப்படையில் ஆதரவு கூடிருச்சு. இப்படி ஆதரவு கூடும்போது ஜோ பைடன் வந்து அவர் விமர்சனம் பண்ணாருன்னு வச்சுக்கோங்க, அது வந்து ஜோ பைடனுக்கு எதிராக திரும்பிடும். அதனால டொனால்ட் ட்ரம்பை யாரும் விமர்சனம் பண்ண வேணாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. ஜோ பைடனுக்கு எண்பத்தொரு வயசு ஆகுது. டொனால்ட் ட்ரம்பை விட இரண்டு வயது மூத்தவர் தான் ஜோ பைடன். அப்படி ஜோ பைடன் வந்து அவரும் ஒரு வேகத்தோட வந்து இந்த வயதில் நானும் மறுபடியும் தேர்தல் காலத்தில் இருக்கேன்னு சொல்லி தேர்தல் காலத்தில் பணியாற்றிக்கிட்டு இருக்காரு. இது அமெரிக்காவே உலுக்கிக்கிறதுன்னு வச்சுக்கோங்க. அமெரிக்காவில் வந்து அதிபர் தேர்தல் நடந்துக்கிட்டு இருக்கும்போதே இப்படி ஒரு சம்பவம் வந்து அங்கே இருக்கிற ஆதரவாளர்களே பல விதமாக பேச வைக்குது. இந்த சம்பவத்தில் என்ன ஆச்சுனாக்கா, கரெக்டாக வந்து டொனால்ட் ட்ரம்ப்புடைய துப்பாக்கி டொனால்ட் ட்ரம்ப்பை சுடும்போது அவருக்கு பின்னாடி இருந்த அவருடைய ஆதரவாளர் ஒரு ஆள் வந்து இறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து ரெண்டு பேர் வந்து பலத்த காயமர அடைஞ்சிருக்காங்க. இதே இதில் வந்து டொனால்ட் ட்ரம்ப் வந்து காயத்தோட போயிருக்காரு. அவருடைய ஒவ்வொரு ஃபோட்டோவும் பார்த்தாலே ரத்தம் சொட்ட சொட்ட வந்து காட்சியாக வச்சுருக்காங்க. இதுவே வந்து மக்கள் மத்தியில் அவருக்கான ஆதரவு வந்து பெருக்கிறதுக்கான வழிகள் இருக்குது. இன்னும் வந்து நவம்பர் மாதம் தேர்தல், நவம்பர் மாதம் இன்னும் நாலு மாதம் இருக்குது. நாலு மாதத்துக்குள் எதுவும் நடக்கலாம் அப்படி சொல்றதுக்கு இது வந்து தமிழகம் இல்லை. ஏன்னா தமிழகத்தில் தான் வந்து ஓட்டு வாங்கணும்னா பணத்தை கொடுத்து ஆயிரம் ரெண்டாயிரம் சொல்லி வாங்கிடலாம். ஆனால் அமெரிக்காவில் வந்து அந்த விஷயம் கிடையாது. பணத்தை கொடுத்து ஓட்டு வாங்குறது விஷயம் கிடையாது. அதனால் இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அனுதாப முறையில் வாக்குகள் வாங்குறதுக்காக தான் இந்த ஒரு மிகப்பெரிய நாடகம் நடந்திருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.